வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு வீடியோல வந்துட்டு Sivaji ganesan அவர்களுடைய தத்துவ பாடல்கள் பத்தி தான் பார்க்க போறோம்.
அதாவது ஆண்டவன் கட்டளை படம் பார்த்துருக்கீங்கல்ல?
ம்,
அதாவது ஆறு மனமே ஆறு ஆண்டவன் கட்டளை ஆறு, அந்த பாடல் வந்து அது தத்துவ பாடல் தான்.
ம்,
ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு.
அவர் கோயில் கோயிலா சுத்துவார்.
ம், ம்,
அறுபடை வீட்டுக்கும் வந்து சுத்துவார். அங்க போய் ஒவ்வொரு ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு மாதிரி ஒரு லைனு, உண்மையை சொல்லி நன்மை செய்தால் உலகம் உன்னிடம் வணங்கும், அந்த லைன் போடுவாரு.
ம், ம்,
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும்.
அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து ஒன்றே சொல்வான் ஒன்றே செய்வான் அப்படிங்கிற ஒரு லைன் வரும். அதுக்கப்புறம் ஆசை கோபம் தளர்வு கொண்டவன் பேச தெரிந்த மிருகம்,
ம்.
அந்த லைன் வரும். அதாவது ஒவ்வொரு கோயிலுக்கும் வந்து ஒவ்வொரு வார்த்தைகள் ஒவ்வொரு தத்துவங்கள் சொல்லிட்டு அந்த அறுபடை வீட்டையும் வந்து சுத்தி சுத்தி சுத்துவாரு.
ஓ ஓ
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேசத் தெரிந்த மிருகம்.
பாட்டு முடிவுல வந்து கடலையை வந்து ஊதி ஊதி சாப்பிடுவார் தெரியுமா?
ஓ
கடலையை அப்படியே சாப்பிட்டுட்டே அப்படியே நடந்து வருவார்.
ம்,
அந்த அந்த காட்சி நல்லா இருக்கும்.
ம், ம்,
அப்படியே நடந்து வருவாரு. கடலை அந்த கடலையை வந்து அப்படியே அந்த பொட்டணத்திலிருந்து எடுத்து எடுத்து அப்படியே வாயில போட்டு போட்டு அப்படியே நடப்பாரு. ஆலயமணி படத்துல ஒரு பாட்டு வரும், சட்டி சுட்டதடா கை விட்டதடா அப்படின்னு.
ம், ம்.
சட்டி சுட்டதடா கை விட்டதடா.
நாங்க சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அந்த பாடலை வந்து நாங்க இது பண்ணுவோம், கிண்டல் பண்ணுவோம். சட்டி சுட்டதடா கையை விட்டதடா. ஏதாவது நாம பொருள் எடுக்கும்போது கீழே போட்டோம்னா அந்த பாட்டை வந்து நாங்க கிண்டல் பண்ணுவோம். சட்டி சுட்டதடா கை விட்டதடா, டேய் நீ பென்சிலை கீழே போட்டியேடா, புக்ஸை கீழே போட்டியேடா அப்படிங்கிற மாதிரி. இப்போ அந்த பாட்டு வந்து அந்த பாட்டு நல்ல ஹிட்டு.
இப்ப கூட ட்ரோல் பண்றதுக்கெல்லாம் அந்த சாங் யூஸ் பண்ணுவாங்க.
அதாவது நாலு நடந்து, அதாவது நாலு விஷயம் நடந்துச்சுன்னா நல்லது கெட்டதெல்லாம் தெரியும்ல, அத அந்த பாட்டுல சொல்லியிருப்பாங்க.
ஆமா ஆமா.
நானும் நடந்து முடிந்த பின்னால் நல்லது கெட்டது தெரிந்ததடா.
எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா, இதயத்தோலை உரித்து பார்க்க ஞானம் வந்ததடா.
ம், ம்.
அந்த லைன் இந்த பாட்டுல வரும்.
எறும்பு தோலை உரித்து பார்க்க யானை வந்ததடா.
ஓ
அதாவது ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதியிருப்பாங்க.
ம்,
கவிஞர் வந்து அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி எழுதியிருப்பாங்க.
ம்,
பாலும் பழமும் படத்துல வந்து போனால் போகட்டும் போடா, ஒரு மனுஷனோட வாழ்க்கையவே வந்து பாட்டா பாடியிருப்பார்.
ம்.
போனால் போகட்டும் போடா.
ஓ.
ஏன்னா இந்த தத்துவ பாடலுக்கு சொந்தக்காரரே வந்து டி.எம். சௌந்தரராஜன் தானே.
ம்.
அவர் தான் பாடணுங்கிற ஒரு விதி. அப்போ போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா. அதுல இன்னொரு லைன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்தவரெல்லாம் தங்கி விட்டால் இந்த மண்ணில் நமக்கே இடம்.
ம்.
வந்தவரெல்லாம் தங்கிவிட்டால் இந்த மண்ணில் நமக்கு.
ம்.
ஏன்னா அது ரொம்ப ஃபீல் பண்ணி எழுதியிருக்காங்க தெரியுமா. ஏன்னா எந்த மனுஷனும் வந்து நிரந்தரம் கிடையாது இந்த உலகத்துல.
ஆமா. ம்.
வந்தவங்கெல்லாம் வந்து ஒரு நாள் போக வச்சா செய்வாங்க, சாகத்தான் செய்வாங்க.
ஆமா.
இப்ப நாம போனாதான் அந்த இடத்துக்கு இன்னொரு ஆள் வருவாங்க.
ஆமா.
அதை கரெக்டா சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
வந்தது தெரியும், போவது எங்கே என்பது யாருக்கும் தெரியாது. அது உண்மைதானே.
ம். ஆமா, ஆமா.
இன்னொரு லைன் இருக்கும், இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றால் அவன் விடுவானா.
ம்.
இரவல் தந்தவன் கேட்கின்றான், அதை இல்லை என்றான்.
அதாவது ஒரு பொருளை நீ ஒருத்தங்கிட்ட தந்துட்ட, தந்ததுக்கு அப்புறம் வந்து திருப்பி கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொன்னா, அவன் இல்லைன்னு சொன்னா நீ விடுவியா?
விட மாட்டேன். எங்கடா என் பொருளை குடுறா அப்படின்னு தான் கேட்பேன்.
அதுதான் இந்த பாடல்ல வந்து அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த எங்க ஊர் ராஜான்னு ஒரு படம், அதுல வந்து யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க.
ம். ஆ. ம். ம்.
யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்க.
செம ஃபேமஸான பாட்டு.
நான் சின்ன குழந்தைய சின்ன பையனா இருக்கும்போது இந்த பாட்டை கேட்டா வந்து நான் கிண்டல் பண்ணுவேன், எங்க அப்பா இந்த மாதிரி பாட்டெல்லாம் கேட்கிறாரு அப்படின்னு.
ம்.
தென்னைய பெத்தா இளநீர், பிள்ளைய பெத்தா கண்ணீர், அந்த லைன் இந்த பாட்டுல தான் வரும்.
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
ம்.
நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. அப்படி அதாவது இது இது வந்து விரக்தியிலன்னு சொல்ல முடியாது. டேய் என்ன வந்து இந்த மாதிரி பண்ணிட்டீங்கல்ல, நான் எனக்கும் காலம் வரும், நான் என்ன பண்றேன்னு பாரு நீ அப்படிங்கிற மாதிரி.
ம். அப்படி சொல்ற மாதிரி.
இந்த பாடல்ல இன்னொரு லைன்ல வந்து கொஞ்சம் மனசுடைஞ்சு பாடியிருப்பாரு. பானையில சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையில் பங்கு வச்சா சொந்தம் இல்லை பந்தம் இல்லை.
ம்.
கல்லம்மா பானையிலே சோறிருந்தா பூனைகளும் சொந்தமடா.
ஏதோ பிரச்சனைன்னு வந்தா சொந்தக்காரங்களும் ஒதுங்கிக்கிறாங்கல்ல, அதுதான் அந்த லைனை எப்படி அந்த அந்த விஷயத்தை வந்து அந்த எப்படி சூப்பரா சொல்லியிருக்கிறாரு.
ஆமா, ஆமா. ம். ம்.
இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காது என்பது கர்ணன் படத்துல கடைசி சீன் வரும் தெரியுமா?
ஆ, இது கர்ணன் பயங்கரமான சாங்னா இப்படிதான் இருக்கும்.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது.
தாய்க்கு நீ மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை. அது எந்த மாதிரி ஃபீல் பண்ணி பாடிருக்காங்க. அதை பார்த்துட்டு அழுகாத Sivaji ganesan ஃபேன்ஸே இல்லை.
ஆமா.
தாய்க்கு நீ மகனில்லை, தம்பிக்கு அண்ணனில்லை.
பாவ மன்னிப்பு படத்துல ஒரு பாட்டு வரும், வந்த நாள் முதல் இந்த நாள் வரை.
ம். ம். ஆ, ஆமா.
சைக்கிள்ல, அதாவது சைக்கிள்ல போயிட்டே இருக்கும்போது இந்த பாட்டு பாடுவார்.
வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை.
அதான் வடிவேல் கூட ரீக்ரியேட் பண்ணிட்டாரு அது.
ஆமா, இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை அப்படின்னு.
எடுத்த நாள் முதல்
அவரு வந்து சித்த வைத்தியம் பண்றவரு.
ஆ ஆ
முன்னாடி ஒரு குழந்தை அந்த பேஸ்கெட்ல குழந்தை உட்காந்துட்டு இருக்கும் தெரியுமா?
ஆ
அப்படியே பாடிட்டே சைக்கிள் ஓட்டிட்டு போவாரு. பறவையை கண்டான் விமானம் படைத்தான். அந்த ஃபிளைட்டு பறந்துட்டு இருக்கும், அதை காட்டுவாங்க.
ம்.
அப்ப அந்த லைன் வரும்.
ஓ. ஆ
எதை தான் கண்டான், பணம் தன்னை படைத்தான்.
ஆ எதைதான் கண்டான் பணம் தன்னை படைத்தான்.
பறவையை கண்டான் விமானம் படைத்தான்.
பறவை கண்டான் விமானம் படைத்தான், ஓகே.
ஆமா.
எதிரொலி கேட்டான் வானொலி படைத்தான்.
ஆ கரெக்டு.
கண்டுபிடிச்சிட்டாங்க.
பணத்தை எதை பார்த்து கண்டுபிடிச்சான்னு கேக்குறாரு.
எதை பார்த்து கண்டுபிடிச்சான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி.
ஆ.
இதை பார்த்து இதை கண்டுபிடிச்சான், ஆனா பணத்தை வந்து எதை பார்த்து கண்டுபிடிச்சான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி.
எதனை கண்டான் பணம் தன்னை படைத்தான்.
சரி, அடுத்த பாடல் வந்து அண்ணன் என்னடா தம்பி என்னடா, பழனி படத்துல வரும்.
ம் ம்.
பழனி, ஆஹ் அந்த பழனி கிடையாது, Sivaji ganesan நடிச்ச பழனி.
பழனின்னா இது பரத் நடிச்ச பழனி. ஆ okay okay.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே.
அண்ணன் தம்பிக வந்து ஏமாத்திடுவாங்க.
ஆ
ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு அந்த டைம்ல.
ம்
இப்போ ஃபீல் பண்ணும்போது தான் அந்த பாடல் வரும்.
ம்.
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் பருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் துயரம் யாவுமே மனதினால் வந்த நோயடா.
ஆ
வளர்ந்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா.
ம்.
இந்த லைன் வந்து இப்ப நாம கஷ்டப்படுறோம், இது வந்து கஷ்டப்படுறது வந்து மனசுல ஏற்பட்ட ஒரு நோய் மாதிரி தானே
ஆமா ஆமா.
சொல்லியிருப்பார். பணத்தின் மீதுதான் பக்தி என்றதும் பந்த பாசமே வேறடா.
பணத்தின் மீதுதான் பக்தி என்ற பின் வந்த பாசமே ஏனடா.
ம்
ஒருத்தங்கிட்ட பணம் இருக்குன்னா சொந்தக்காரங்களை பத்தி நினைக்கவே மாட்டான், நினைச்சே பார்க்க மாட்டான்.
ம் ம்.
சொந்தக்காரங்க அவங்க யாரோ நம்ம யாரோ அப்படிங்கிற மாதிரி தான்.
ஆமா.
அதாவது இன்னொன்னு என்னன்னா, கஷ்ட காலத்துல வந்து நான் கட்டி அணைக்கிறவன் தான் அண்ணன் தம்பிங்க அப்படின்னு ஒரு லைன் சொல்லியிருப்பார்.
ம் ம்
அதாவது இப்ப நமக்கு ஒரு கஷ்டத்தை நம்ம ஒருத்தங்கிட்ட சொல்றோம்னா அணைச்ச ஆறுதல் சொல்றாங்க பத்தியா, அவங்களும் வந்து நமக்கு அண்ணன் தம்பிங்க தான் அப்படின்னு சொல்லியிருப்பார், அப்படின்னு பாடியிருப்பார்.
ம் ம்
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி, மனிதன் எதையோ பேசட்டுமே மனசை பார்த்துக்க நல்லபடி.
ம்
உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே.
அது அந்த பாடல் வந்து ஒரு விரக்தியில் தான் பாடுவார்.
ம் ம்
கண்ணகி வாழ்க்கையில் ஒரு களங்கம் உண்டு அப்படின்னு லைன் எல்லாம் வரும்.
ம்.
ஒருத்த வந்து நம்ம பொய்ய சொல்ல ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்றதெல்லாம் வந்து எல்லாரும் நம்புவாங்க. கண்ணகி வந்து கற்பு கரசி கிடையாது அப்படின்னு சொன்னாலும் நம்புவாங்க.
ம்.
கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டான், கண்ணகி வாழ்விலும் களங்கம் உண்டு.
ம். கதை கட்டுறக்கு ஒருத்தன் வந்துட்டான்.
கதை கட்டுறதுக்கு ஒருத்தன் வந்துட்டான். ஆமா, அதாவது திருடனுங்களும் வந்து நியாயமானவங்க, நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி அவனுங்க அந்த கதை கட்டுறவன் வந்து இப்படி எல்லாம் சொன்னா இவங்கெல்லாம் நம்பிடுவாங்க அப்படின்னு.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு தேவை ஒரு சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி
கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி, குணத்துக்கு தேவை மனசாட்சி.
இது இந்த லிரிக்ஸ் கொஞ்சம் காமெடியா இருக்குது.
அப்படின்னு சொல்லுவார். ஆமா, இருந்தாலும் அதை கேட்டாங்க. இப்ப யானையை பார்த்து ஒரு யானைன்னு தான் சொல்லணும், வேற ஒரு மிருகம் சொன்னா
ஆமா. ம்.
நம்பிடுவாங்க, நம்புற கூட்டம் இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
கரடியை பார்த்து வேற ஒரு பிராணி அப்படின்னு வேற ஒரு மிருகம் சொன்னா அதை பார்த்து நம்புவாங்க.
அதை தெரியாதவங்க நம்பிடுவாங்கல்ல.
ஆமா,
மயிலை பார்த்து கரடி என்பான், மானை பார்த்து வேங்கை என்பான்.
இப்போ ஒரு குழந்தைகிட்ட கூப்பிட்டு போய் இதான் சிங்கம்னு ஒரு புளியை காட்டணும்னா அந்த குழந்தை நம்பிடும்ல.
ம், நம்பிடும். இல்ல இப்ப சில தற்குறிகளும் சுத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமாமா.
அந்த தற்குறிகளும் நம்புவாங்க. அதாவது அந்த காலத்துல இப்படி சொல்லிட்டாங்க, சொல்லி பழகிட்டாங்க, இது யானை இவ்வளவு தும்பிக்கை வச்சிருக்குது, இது யானையே கிடையாது, இது ஒரு மான்னு சொன்னா கூட நம்பிடுவாங்க.
ஆ ஆ.
குயிலை பார்த்து ஆந்தை என்பான், அதையும் சில பேர் உண்மை என்பான்.
ஆமா.
இந்த அருணோதயம் படத்துல இந்த பாடல் அப்பவே வந்துருச்சு, 60லயே வந்துருச்சு.
ம்
அடுத்தது பச்சை விளக்கு படத்துல கேள்வி பிறந்தது அன்றுன்னு ஒரு பாட்டு வரும்.
ம்
கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
அப்போ வந்து ஒரு எனர்ஜியா பாடிட்டு வருவார்.
ம்
ரயில்வேல வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. அப்போ வந்து டியூட்டி முடிச்சுட்டு எனர்ஜியா பாடிட்டு வருவாரு. கூட வந்து நாகேஷ் அவரு அப்படி ஜாலியா பாட்டு பாடிட்டு வருவாங்க தெரியுமா, கேள்வி பிறந்தது அன்று பதில் கிடைத்தது இன்று அப்படின்னு.
ம்
அதுல இடையில வந்து ஒரு லைன் வரும், ஆண்டான் அடிமை மேலோர் கீழோர் என்பது மாறாதோ அப்படின்னு.
ம்
ஆண்டான் அடிமை மேலோர் கீழோர் என்பது மாறாதோ.
ஏழை பணக்காரர் ரெண்டு பேரையும் படைச்சிருக்கிறான்.
ம்
இந்த பாகுபாடு வந்து மாறாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
ம்
வானத்தில் ஏறி சந்திர மண்டல வாசலை தொடலாமா, அதுவும் ஒரு இதுதானே.
ம்
அதாவது மாண்டு கிடக்கிற மனுஷங்களை வந்து கொஞ்சம் கை தூக்கி விடலாமா, இல வைக்கலாமா அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பாரு.
ம்.
வானத்தில் ஏறி சந்திர மண்டல வாசலை தொடலாமா,
அதை எவ்வளவு ஜாலியா சொல்லியிருப்பார்.
இல்ல, வானத்திலேறி
சந்திர மண்டல வாசலை தொடலாமா?
அததான் இப்ப இவங்க பண்ணிருக்காங்க சந்திராயன் மிஷன்ல. அப்பவே கணிச்சிட்டாரோ?
அன்று அதான் இன்று இன்னைக்கு கிடைச்சிருச்சே பதிலு.
ஆமா, அப்பவே பாடினது.
அது அப்பவே பாடிட்டாரு. பாடிட்டாரு. அப்புறம் குலமகள் வாழும் இனிய குடும்பம் கோயிலுக்கு இணையாகும்.
குலமகள் வாழும் இனிய குடும்பம் கோவிலுக்கிணையாகும்.
அதாவது நல்ல பொண்ணுங்க வந்து வாழ்ற வீடு வந்து கோயில் மாதிரி.
ஓ சூப்பர். லிரிக்ஸ்.
ஃபேமிலிக்குள்ள போயிட்டாரு.
ஆமா.
இப்படி ஒரு லிரிக்ஸ் வந்து இப்ப இருக்கிற 2K பொண்ணுங்களுக்கு எல்லாம் பிடிக்காது. நிச்சயம் நான் சொல்றேன், நான் ஓப்பனா சொல்றேன்.
இல்ல இப்ப இல்ல, இந்த மாதிரி எழுதவே மாட்டாங்க ஆக்சுவலா.
இந்த மாதிரி எழுத மாட்டாங்க. அதாவது எப்படின்னா பாடல்னா வந்து ஒரு ஃபீலிங், லவ் ஃபீலிங் இல்ல வந்து டபுள் மீனிங், அது அந்த மாதிரியான பாடல் தான் பிடிக்குது. இதை இந்த லைனை போட்டா கிரிஞ்சுன்னு சொல்லிடுவாங்க.
ஆமா. சரி, ஓகே நண்பர்களே, இதே போன்ற நிறைய சினிமா கண்டென்ட்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சினிமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.